ஜூலை மாதம் 15, 16 தேதிகளில் இஸ்ரேலிய ராணுவம் சிரியாவுக்கு எதிராக வான்வெளி தாக்குதல் ஒன்றை நடத்தியது. இந்த தாக்குதலுக்கு காரணமாக இஸ்ரேலிய அரசு கூறும்போது, சிரியாவில் துரூசின சிறுபான்மை மக்கள் துன்புறுத்தப்படுகின்றார்கள், அவர்களுக்கு எதிராக அக்கிரமம் கட்டவிழ்த்து விடப்படுகின்றது, சிறுபான்மை துரூசின மக்களை பாதுகாக்கவே இந்த ராணுவ நடவடிக்கை என்று கூறியதை நாம் பார்க்கிறோம். யார் இந்த துரூசின மக்கள்? 1000 ஆண்டுகளாக தங்களுடைய கொள்கையில் வேறு யாரையும் இணைய மறுத்து தங்களுடைய கொள்கையை தங்களுடையதாக மட்டுமே வைத்திருக்கக்கூடிய இந்த துரூசின மக்கள் யார்? ஒரே நேரத்தில் ஷியாக்களும் சுன்னிகளும் எதிர்க்கக்கூடிய இந்த கூட்டத்துடைய கொள்கை என்ன, வரலாறு என்ன? இஸ்மாயிலி ஷியாக்களிலிருந்து உருவானவர்கள் என்று சொல்லப்பட்டாலும் ஷியாக்கள் இவர்களை எதிர்ப்பதற்கான காரணம் என்ன? பல ஆச்சரியப்படத்தக்க பல தகவல்கள், இஸ்லாமிய அடிப்படைக்கு மாற்றமான பல செய்திகள். இவர்களின் தோற்றம் கெய்ரோவை தலைநகராக கொண்டு சுமார் 200 ஆண்டு காலம் ஆட்சி செய்த ஃபாத்திமிகளுடைய ஆட்சி காலத்தில் ஏற்பட்டது. ஃபாத்திமிகளுடைய கலீஃபாவாக இருந்த, 6வது கலீஃபாவாக இருந்த ஹக்கீம் பி அம்ரில்லா என்பவனுடைய ஆட்சி காலத்தில் தான் துரூஸ்களுடைய கொள்கை பிரச்சாரம் செய்யப்படுகின்றது. 1017ஆம் ஆண்டு ஹசன் பின் அலி என்பவனால் முதல் முதலாக ஹக்கீம் பி அம்ரில்லா என்கின்ற தங்களுடைய கலீஃபா அல்லாஹுடைய அவதாரம் என்கின்ற ஒரு பிரச்சாரம் முன்னெடுக்கப்படுகின்றது. முகமது இஸ்மாயில் அத்திராஸீ என்று அழைக்கப்படக்கூடிய வேறொருவனும் இதே பிரச்சாரத்தை ஹக்கீம் பி அம்ருல்லாவுடைய ஆதரவோடு ஒத்தாசையோடு இந்த பிரச்சாரம் மக்களுக்கு மத்தியில் மேற்கொள்ளப்படுகின்றது. இந்த பிரச்சாரம் மக்களுக்கு மத்தியில் மேற்கொள்ளப்படக்கூடிய அந்த காலகட்டத்தில் 1021ஆம் ஆண்டில் ஹக்கீமை காணாமல் ஆகிறார். அவருக்கு என்ன நேர்ந்தது என்று தெரியவில்லை. இதையும் தங்களுக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொண்டவர்கள் ஹக்கீம் மறைந்திருக்கிறார், மறைவில் இருக்கிறார், பிற்காலத்தில் அவர் தோன்றுவார் என்று ஒரு பிரச்சாரத்தை செய்து தங்களுடைய பிரச்சாரத்தை தீவிரமாக முன்னெடுக்கின்றார்கள். எகிப்தில் இவர்களுடைய பிரச்சாரம் தோல்வியடையவே சிரியாவிலும் லெபனானிலும் எல்லாம் இந்த பிரச்சாரம் மேற்கொள்ளப்படுகின்றது. பிற்காலத்தில் 1043ஆம் ஆண்டில் தங்களுடைய கொள்கையில் இனி யாரையும் இணைக்க கூடாது என்கின்ற முடிவை எடுத்து தங்களுடைய கூட்டத்தார்களை ஒரு குளோஸ்ட் குரூப்பாக, மற்ற எவரும் நுழைய முடியாத ஒரு கூட்டமாக, பிரிவாக தங்களை ஆக்கிக் கொள்ளுகின்றார்கள் துரூசுகள். துரூசுகளுடைய நம்பிக்கை தான் என்ன? இவர்கள் ஹக்கீமை அல்லாஹுடைய கடைசி அவதாரமாக நம்புகின்றார். அல்லாஹுதான் ஹக்கீம் என்று நம்பக்கூடியவர்கள். தங்களுடைய உறுதிமொழியாகவே ஹக்கீமை அல்லாஹு என்று எடுக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். ஹக்கீம் மறைந்திருக்கின்றார், அவர் விரும்பக்கூடிய நேரத்தில் அவர் திரும்ப வருவார் என்கின்ற நம்பிக்கை கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் மறுபிறவியில் நம்புகின்றார்கள். அதிலும் ஒரு விசித்திரமான ஒரு கொள்கையை கொண்டிருக்கின்றார்கள். துரூஸ்களில் யாராவது மரணம் அடைந்தால் அவ்வாறு மரணம் அடையக்கூடிய துரூஸ்களுடைய ஆன்மா பிறக்கக்கூடிய துரூஸ்களுடைய குழந்தைகளில் வந்து சேரும் என்கின்ற ஒரு விசித்திரமான ஒரு நம்பிக்கையை இவர்கள் கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் மறுமை நாளில் நம்பிக்கை கொள்வதில்லை. இவர்களை பொறுத்தவரையில் உலகம் இவ்வாறு தொடர்ந்து கொண்டே இருக்கும். இந்த பிறவியில் செய்யக்கூடிய தவறுகள் அடுத்த பிறவியில் அதற்குரிய தண்டனைகளோ அல்லது வெகுமதியோ கிடைக்கும் என்கின்ற ஒரு கொள்கை இவர்கள் கொண்டிருக்கின்றார்கள். இந்த கொள்கையோடு மிகவும் நெருக்கமான கொள்கை இந்து மதத்துடைய புனர்ஜன்ம கொள்கை என்பதை நான் சொல்லி உங்களுக்கு தெரிய வேண்டியதில்லை. இஸ்லாமிய மார்க்கத்துடைய அடிப்படையாக இருக்கக்கூடிய 5 கடமைகளை, 5 தூண்களையும் இவர்கள் மறுக்கின்றார்கள். இவர்கள் பாத்தினிகளை போன்று இவற்றிற்கெல்லாம் வெளிப்படையான பொருள் அல்லாமல் இவற்றிற்கெல்லாம் உள்ரங்கமான ரகசியமான மறைவான பொருள்கள் இருக்கின்றது என்று இந்த 5 தூண்களுக்கும் மாற்று பொருள் கொடுக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். திருக்குரானை அவர்கள் வேதமாக ஏற்றுக்கொள்வதில்லை. அவர்கள் தங்களுடைய கிதாபல் ஹிக்மா என்கின்ற தங்களுடைய புத்தகங்களை தனியாக வைத்திருக்கின்றார்கள். இவ்வாறு ஒரு விசித்திரமான ஒரு நம்பிக்கையை கொண்டவர்களாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்களுடைய மிக முக்கியமான நம்பிக்கைகளில் ஒன்று, இவர்கள் ரகசியங்களை பேணக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால், முஸ்லிம்கள் வசிக்கக்கூடிய பகுதிகளில் இவர்கள் வசித்தால் முஸ்லிம்களை போன்றே இபாதத்துகளில் ஈடுபடக்கூடியவர்களாக, தங்களையும் முஸ்லிம்களாகவே காட்டிக்கொள்ளக்கூடியவர்களாக, தங்களுக்கிடையில் இருக்கக்கூடிய நேரத்தில் மட்டும் தங்களை துரூஸ்களாக காட்டிக்கொள்பவர்களாக அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார். இவர்களை பொறுத்தவரையில் தங்களுடைய இனத்தை பாதுகாப்பதற்குரிய ஒரு முறையாக, ஒரு அடிப்படையாக இந்த ரகசியத்தை இவர்கள் பேணுவதை நாம் பார்க்கின்றோம். அது மட்டுமல்லாமல் எந்த நாட்டில் இவர்கள் வசிக்கின்றார்களோ, இவர்கள் இஸ்ரேலை பொறுத்தவரையில் 1.5 லட்சம் பேர் துரூஸ்கள் வசித்து வருகின்றார்கள். சிரியாவில் கிட்டத்தட்ட 1 மில்லியன் துரூஸ்கள் வசித்து வருகின்றார். லெபனானிலும் ஜோர்டானிலும் எல்லாம் இவர்கள் சிறுபான்மையினர்களாக இருக்கின்றார். எந்த நாட்டில் இவர்கள் இருக்கின்றார்களோ அந்த நாட்டுடைய இராணுவங்களிலும் அதிகாரங்க பொறுப்புகளிலும் எல்லாம் அதை அடைவதற்கான முயற்சிகளை செய்வதோடு சமூகத்தோடு இணைந்து அதன் மூலம் தங்களை பாதுகாக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள் என்பதை நம்மால் பார்க்க முடிகின்றது. இஸ்ரேலுடைய இராணுவத்தில் மிக முக்கியமான பொறுப்பில் இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். இவர்கள் தங்களை Druze என்று அழைப்பதை வெறுக்கின்றார். முகமது இஸ்மாயில் அத்துருசியை இவர்கள் தங்களுடைய கொள்கையிலிருந்து வெளியேறியவராக காண்கின்றார்கள். அவருடைய பெயரோடு இணைத்து தங்களை அழைப்பதை இவர்கள் வெறுக்கின்றார்கள். இவர்கள் தங்களை எவ்வாறு அழைக்கின்றார்கள் தெரியுமா? தங்களை இவர்கள் முஹிதூன் என்று அழைக்கக்கூடியவர்களாக இருக்கின்றார்.